காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணப்பன் பவளம் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்பா மகள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேடர் குலத்தை சேர்ந்தவங்க. இவரோட வேலையே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய விலங்குகளை எல்லாம் வேட்டையாடி டெய்லி சாப்பிட்றது. ஸோ இப்படியே தான் போய்கிட்டு இருந்தது. கண்ணப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீவிர காளியோட பக்தன். ஸோ எவ்ரி ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அனிமலை வேட்டையாடி அந்த காளிக்கு வந்து பலி கொடுத்துருவார் போல. ஸோ ஒரு நாள் வந்து இவர் வேட்டையாடுறப்ப இவர் கண்ணுக்கு வந்து எந்த ஒரு அனிமலுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு அழகான ஒரு கண்ணுக்குட்டியை வந்து பார்த்துருக்காரு. சரி, இதை நம்ம பலி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அதை வந்து பலி கொடுக்க போறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மகள் பவளம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அப்பா எனக்கு இந்த கண்ணுக்குட்டி வேணும், நான் விளையாடுறதுக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கையும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே மக ஆசைப்பட்டு கேட்குறா அப்படின்னு சொல்லி அந்த இதை வந்து வெட்டாம இது பண்ணிடுறான். ஸோ ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இவனோட மகள் பவளம் வந்து ஒரு பாம்பு கடிச்சு இறந்து போயிடுறாங்க. ஸோ மகள் இறந்ததுக்கு அப்புறமா அவனோட கனவுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேவி வந்து காட்சி கொடுக்குறாங்க. வெட்டாம இருந்த அந்த கண்ணுக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்னோட ஒரு அவதாரம் தான் அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதுக்கடுத்து போய் அவன் அந்த கண்ணுக்குட்டியை போய் பார்க்குறான். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலையாக இருக்குது. சிலையை வச்சு ஒரு பெரிய சின்ன கோவில் மாதிரி கட்டி வழிபட ஸ்டார்ட் பண்ணுறான். நாட்கள் போக போக அவனும் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிடுறான். ஸோ அதுக்கடுத்து மறுபடியும் இது ஒரு பெரிய ஃபாரஸ்ட் மாதிரி ஃபார்ம் ஆயிடுது. தீவிர ஒரு கிருஷ்ணர் பக்தரோட கனவுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சிலை இருப்பதாகவும் இதை வந்து நீங்கள் வந்து பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கடுத்து தான் அவர் வந்து அந்த தேவியை வந்து பிரதிஷ்டை பண்ணிடுவாரு. கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாராயணனையும்